என்ன ப்ரோ, இவரை பார்க்க இவ்வளவு கூட்டம் நிக்குது?
ரொம்ப பவர்ஃபுல்லான சாமியார் ப்ரோ.
இவரே சாதாரண வீட்டில் தான் இருக்காரு.
ப்ரோ, சாமியார் சாதாரண வீட்டில் இல்லாம சூற்றும் போட்டா தங்கியிருப்பாரு. முற்றும் திறந்தவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க.
சரி ப்ரோ, என்ன எதுக்கு இங்க கூட்டு வந்தீங்க? இவரால் என்ன பண்ண முடியும்?
யோ, சத்தம் போட்டு பேசாதயா, பக்தர்கள் காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
இவர் எனக்கு என்ன வேலை வாங்கி கொடுக்க போறாரா இல்ல ஃபினான்ஸ் வாங்கி கொடுக்க போறாரா?
அவர் நினைச்சா இந்த பிரபஞ்ச சக்தியை உன் கைக்குள்ள கொண்டு வர முடியும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளு. உன் படிப்பு உன் திறமையும் உனக்கு வேலை வாங்கி கொடுக்காதப்ப உனக்கு மேல இருக்கிற ஒரு சக்தியை நீ நம்பித்தான் ஆகணும்.
ம், மேலே ஏதாவது ஃப்ளோர் இருக்கா ப்ரோ?
நீ எல்லாம் உள்ளூர்லயே சிங்கடிச்சு தாண்டா சாவ போற.
Bro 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 bro, பணம் வேணும் ப்ரோ.
அப்ப வாய் மூடிட்டு நில்லு. வாய் மூடுறா. பெண்டாகு பெண்டாகு, இன்னும் பெண்டாகு.
சரி.